அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முழுமையாக இண்டஸ்ட்ரீஸை பார்க்க போகிறோம். அப்போ இண்டஸ்ட்ரீஸ் இந்தியாவில் தமிழ்நாட்டில் முழுமையாக இருக்கக்கூடியதை பார்க்க போகிறோம். இண்டஸ்ட்ரியல் பாலிசி இந்தியாவில் கொண்டு வந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அஞ்சு இண்டஸ்ட்ரீஸ் பாலிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அப்போ இண்டஸ்ட்ரீஸ் ரொம்ப முக்கியமானது. அதற்கான கொள்கைகள் போடப்பட்டது மொத்தம் அஞ்சு. இதில் இது ரெண்டும் மேப் நார்மலான ரூட்டு அப்படின்னு கணக்கெடுக்க மாட்டாங்க. மெயினாக இருக்கக்கூடியது நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஆறு, தொண்ணூற்றி ஒன்று. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக என்ன பண்ணுவோம், போக போக என்ன பண்ணுவோம் அப்படி நம்ம என்ன பண்ணுவோம் பார்ப்போம். அப்போ நாற்பத்தெட்டு, ஐம்பத்தி ஆறு, தொண்ணூற்றி ஒன்று முழுமையாக தெரியும். சுதந்திரம் வாங்கினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. இப்போ சுதந்திரம் வாங்கின அடுத்த வருஷம் கொண்டு வந்திருக்கிறது முதல் இண்டஸ்ட்ரியல் பாலிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல. இவ்வளோ நாளாக நம்ம பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டில் இருந்தோம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு கொள்கை போடுறாங்க அப்படின்னா முழுமையாக யாருக்கு கொடுக்கப்பட்டதுன்னா பொதுத்துறை. அப்போ முழுமையாக பப்ளிக் செக்டாருக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. அப்ப தனியார் துறை இல்லையா சார், பிரைவேட் செக்டார் இல்லையா, கட்டுப்படுத்தப்பட்ட தனியார் துறை காணப்பட்டது. அப்ப நாற்பத்தி எட்டை பொறுத்த வரைக்கும் மெயினா தெரியக்கூடியது இப்பதான் சுதந்திரம் வாங்கியிருக்கோம், நம்ம யாரின் கட்டுப்பாட்டு கீழே போகக்கூடாது, அதனால் முழுமையாக பப்ளிக் செக்டாருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. அப்ப ஐம்பத்தி ஆறு கொள்கையில் என்ன சார் பண்ணாங்க? நம்மளுக்கு தெரியும், இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் காலகட்டம் தொடங்கப்படுகிறது. கனரக தொழிற்சாலைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. அதனால் இரண்டாவது முக்கியமாக இருக்கக்கூடியது ஐம்பத்தி ஆறு துறையில நம்மளுக்கு மெயினா பப்ளிக் அண்ட் பிரைவேட் செக்டாரோட இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்பட்டது. அப்ப இங்க தனியார் துறைக்கு ஓங்கி போச்ச சார் கை கிடையாது, இங்கேயும் கட்டுப்படுத்தினார்கள். அப்போ நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி ஆறு ரெண்டுலையும் தனியாருக்கு என்ன பண்ணல, முக்கியத்துவம் கொடுக்கல. இறுதியாக தொண்ணூத்தி ஒண்ணுல தான் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் நியூ எக்கனாமிக்கல் பாலிசி, புதிய பொருளாதார கொள்கை அறிமுகம் செய்யப்பட்டது. இதன்படிதான் பிரைவேட் செக்டாருக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. முழுமையாக போர், வருமானம் வருமானம் கிடையாது, கிரிட்டிசைஸ் நடந்தது. அதனால் வேறு வழியே இல்லாமல் இந்தியா திறந்த வெளியாக மாறியது. அப்ப தொண்ணூத்தி ஒன்னில் பிரைவேட் செக்டாருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. யாரு வேணாலும் இந்தியாவில் வந்து என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா வணிகம் செய்யலாம். யாரு வேணாலும் இந்தியாவில் வந்து என்ன பண்ணலாம், முதலீடு போடலாம். அதுதான் எல்பிஜி, லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன். சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. தாராளமயமாகுதல், தனியார் மயமாகுதல், உலகமயமாகுதல். சரியா? இப்போ நம்ம மெயினாக நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டுக்குள்ள என்ன பண்ண போறோம், அப்படியே நம்ம படிப்படியாக இறங்க போகிறோம்.
ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரியல் கிளஷ் அப்படின்னு என்னன்னு பார்க்கணும் முதல்ல. அப்போ குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ், அப்போ இண்டஸ்ட்ரி முழுமையாக ஒரு தொகுப்பாக காணப்பட்டால் அதுதான். சரி, எப்படி சார் காணப்படும்? அப்போ இப்போ தம் சும்மா உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்காக நான் சொல்றேன். தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட பகுதி என்ன பண்ணுவாங்கன்னா அலாட் பண்ணிடுவாங்க, இங்கே முழுமையாக இண்டஸ்ட்ரீஸ் மட்டுமே காணப்படும். அப்போ என்னென்ன பொருளெல்லாம் உற்பத்தி செய்யப்படுகிறதோ அது முழுமையாக சேர்த்து இண்டஸ்ட்ரீஸ் ஃபுல்லாக குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ், அவ்வளோதான். அப்போ குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கக்கூடிய பகுதி தான் இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க, தொழிற்சாலை தொகுப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பிரிட்டிஷ் காலநிலையில தான் நம்மளுக்கு தெரியும், பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டில் தான் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் உருவாச்சு. ஏன்னா அவங்க இங்கேருந்து இண்டஸ்ட்ரி உற்பத்தி செஞ்சு அங்கே எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணாங்க, வித்தார்கள். அந்த பிரிட்டிஷ் காலகட்டத்தில் தான் நிறைய தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டது. ஞாபகம் வச்சுக்கோ, மெயினான விஷயம் கான்ட்ரிபியூஷன். நம்ம மெயினாக தமிழ்நாட்டை தான் பார்க்க போகிறோம். மெயினாக நம்மளோட கட்டுப்பாடு என்னது? தமிழ்நாடு. சரியா? தமிழ்நாட்டில் மெயினாக ஒன்று தெரியக்கூடியது என்னென்னு பார்த்தோம்னா சிறப்பு பொருளாதார மண்டலம், பொருளாதார சிறப்பு மண்டலம். அப்போது சிறப்பு பொருளாதார மண்டலம்னா அங்கே முழுவதும் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கும். அங்கே இருக்கக்கூடியவர்கள் வெளிநாட்டுக்கோ அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உற்பத்திக்கோ என்ன பண்ணுவாங்க, போராடுவார்கள். அப்போ இது முழுவதும் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னா இவர்களுக்குன்னு தனி சட்டம் இருக்கும். இவர்கள் உற்பத்தி இங்கிருந்து செஞ்சு நம்ம ஃபாரின் கண்ட்ரிக்கு என்ன பண்ணுவோம், எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். அப்போ இங்க நம்ம சும்மா சொல்றோம் உனக்கு புரியணும்னு, இங்க ஒரு கம்ப்யூட்டர் பார்ட்ஸ் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்றோம் அப்படின்னா அதை எக்ஸ்போர்ட் எங்க பண்ணுவோம், ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு பண்ணுவோம். அப்போ குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கக்கூடிய சிறப்பு பொருளாதார மண்டலம். இந்த சிறப்பு பொருளாதார மண்டலம் ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தோம்னா வந்தது ரெண்டாயிரத்துல. அப்ப சிறப்பு பொருளாதார மண்டலம் ஸ்பெஷல் எக்கனாமிக்கல் ஜோன். அப்ப இதோட சட்டம் எப்ப சார் வந்தது? ரெண்டாயிரத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி அஞ்சில் சிறப்பு பொருளாதார மண்டலத்தின் சட்டமானது கொண்டு வரப்பட்டது. அப்ப இண்டஸ்ட்ரி நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியம். மெயினா நம்ம இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் பார்க்குறோம், சென்னையில சோழிங்கநல்லூர். அப்ப மெயினா இருக்கக்கூடியது நான் என்ன பண்ணிருக்கேன், உங்களுக்கு புக்கில் இருக்கக்கூடியதை கொடுத்துருக்கேன். மெயினா இருக்கக்கூடியது மெயினாக புக்கில் இருக்கக்கூடியது ஜஸ்ட் என்ன பண்ணணும், தெரிஞ்சு மட்டும் நம்ம என்ன பண்ணணும், வச்சுக்கணும். இங்கே ஒரு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிப்காட் எப்போ வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. இது இம்பார்ட்டன்ட், பல வாட்டி தேர்வில் கேட்டது. State Industrial Promotion Corporation of Tamil Nadu, the most important. SIPCOT எப்போ வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. டிஸ்கோ எப்போ வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. இப்போ இது எப்பப்பெல்லாம் உருவாக்கப்பட்டது, அதோட விரிவாக்கம் என்னன்றதை நீ பார்த்து வச்சுக்கணும். இப்போ எப்பப்பெல்லாம் உருவாக்கப்பட்டது, அதோட விரிவாக்கம் எல்லாத்தையும் நீ என்ன பண்ணணும், கரெக்டாக பார்த்து வச்சுக்கணும்.
எல்லாத்தோடதும் விரிவாக்கம் பார்த்து வச்சுக்கோ. சரியா? மெயினாக இருக்கக்கூடியது நம்ம பேசிக்காக ரிவிஷன் கொடுத்துட்டு இருக்கோம் குயிக்காக. அதனால நம்ம என்ன பண்ணுறோம் ஒன்றுனா கரெக்டாக பார்த்துட்டு இருக்கீங்க. பட் டிஸ்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. அதுக்கப்புறம் பாரு தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது. இதை வரிசை பண்ண சொல்லி கூட நம்மளுக்கு என்ன பண்ணலாம், ஒரு கொஷினோ ட்ரைஸ் அவுட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பாரு Tamil Nadu small industrial corporation limited ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. இப்போ அதை கால வரிசை பண்ண சொல்லி கூட நம்மளுக்கு என்ன பண்ணலாம், கொஷின் ரைஸ் அவுட் பண்ணலாம், கால வரிசை பண்ண சொல்லி. சரியா? ஞாபகம் வச்சுக்கோ. தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் நாற்பத்தி ஒன்பது, அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு ஞாபகம் வச்சுக்கோ. அப்புறம் எழுபது எழுபத்தி ஒன்று ஞாபகம் வச்சுக்கோ. எல்லாமே ஸ்கூல் புத்தகத்தில் காணப்படக்கூடியது. அப்போ இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தெரியக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சட்டம் போட்டாங்க, அதில் ப்ரைவேட் செக்டரை கண்ட்ரோல் பண்ணாங்க. ஐம்பத்தி ஆறு சட்டம் போட்டாங்க, அதுலேயும் ப்ரைவேட் செக்டர் என்ன பண்ணாங்க, கண்ட்ரோல் பண்ணாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா industrial development regulation act, industrial development regulation act ஒன்றும் கிடையாதுப்பா, இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னு பார்த்தோன்னா இந்தியாவில் எந்த இண்டஸ்ட்ரியை நீங்கள் உற்பத்தி செய்யணும் இல்லை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னாலும் கட்டாயமாக இந்தியாவோட என்ன பண்ணணும், நீங்கள் லைசன்ஸ் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். இந்த சட்டம் ரொம்ப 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 முக்கியம். எப்போ சார் போட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இண்டஸ்ட்ரி பாலிசி இருக்குது தெரியுமா, அந்த காலகட்டத்தில் போடப்பட்டது. Industrial development regulation authority, India மேம்பாட்டு நெறிமுறை ஆணையம். இந்தியாவில் நீங்கள் எந்த இண்டஸ்ட்ரியை உற்பத்தி செய்யணும் இல்லை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இந்தியாவோட என்ன பண்ணணும், நீங்கள் உரிமம் வாங்கியிருக்கணும். அதுக்கப்புறம் எம்ஆர்டிபி, எம்ஆர்டிபி ஆக்ட், எம்ஆர்பி சட்டம்னுவாங்க. ஒருவரிடமும் ஏகாபோகமான உற்பத்தியும் லாபமும் இருக்கக்கூடாது, அதனால் எம்ஆர்டிபி ஆக்ட் கொண்டு வரப்பட்டது. ஒன்றும் கிடையாது. இப்போ அறுபத்தி ஒன்பது கொண்டு வந்தது. என்னென்ன இண்டஸ்ட்ரியெல்லாம் இருபத்தஞ்சு கோடிக்கு மேலே சம்பாதிக்கிறாங்களோ, அப்போ இருபத்தஞ்சு கோடிக்கு மேலே என்னென்ன இண்டஸ்ட்ரியெல்லாம் செய்கிறாங்களோ அந்த இண்டஸ்ட்ரி முழுவதும் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டு கீழ் செயல்படும், கவர்மெண்ட் எல்லாம் கண்காணிக்கும். அப்போ மெயினாக தெரியக்கூடியது என்னன்னா, அறுபத்தி ஒன்பதுல எம்ஆர்டிபி சட்டம் போட்டாங்க. இருபத்தஞ்சு கோடிக்கு மேல என்னென்னலாம் நிறுவனத்துல லாபம் வருகிறதோ அந்த முழு நிறுவனமும் அரசாங்கம் கண்காணித்தது. அப்புறமா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல என்ன ஆக்கினாங்க, ஐம்பது கோடிக்கு மேல என்னென்ன இண்டஸ்ட்ரியெல்லாம் லாபம் வருதோ அதை மாத்தினாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல என்ன பண்ணாங்க, நூறு கோடி. அப்போ எண்பதுல ஐம்பது கோடிக்கு மேல என்னென்ன இண்டஸ்ட்ரி எல்லாம் லாபம் கிட்டுதோ அதெல்லாம் கவர்மெண்ட் கண்காணிக்கும் அப்படின்னு இந்த சட்டத்தின் கீழே சொன்னாங்க. எண்பத்தி ஆறுல நூறு கோடி, நூறு கோடிக்கு மேல என்னென்ன இண்டஸ்ட்ரியில சம்பாதிக்கிறதோ அது முழுவதும் அரசாங்கம் என்ன பண்ணும், கட்டுப்படுத்தும்னு சொன்னாங்க.
அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் இச்சட்டமானது நீக்கப்பட்டது. ஏன் நீக்கினாங்க? நியூ எக்கனாமிக்கல் பாலிசி வந்துடுச்சு. அப்ப நம்மளுக்கு என்ன தெரியணும்னா நியூ எக்கனாமிக்கல் பாலிசியை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தெரியணும். தொழில்துறையின் மகா சாசனம் என அழைக்கப்படுகிறது. தொழில்துறையின் மகா சாசனம்னா மேக்னா கர்த்தா, மகா சாசனம் என அழைக்கப்படுகிறது. ரொம்ப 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 முக்கியமானதுப்பா. எல்லாத்துக்குமே தனியார் துறைக்கு பர்மிஷன் கொடுத்துட்டோம். அப்ப எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எல்லாரும் பிரைவேட் என்ன பண்ணலாம், இந்தியாவுக்குள்ள வந்து இந்தியாவில் என்ன பண்ணலாம், நீங்க இந்தியாவுக்குள்ள வந்து இந்தியாவில் என்ன பண்ணலாம், நீங்க முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட்டை போடலாம். அப்போ இந்தியாவில் எல்லாரும் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கணும் அப்படின்னா இந்த சட்டத்தின்படி இந்தியாவில் எல்லாரும் லைசன்ஸ் வாங்கியிருக்கணும் இந்த சட்டத்தின்படி. அப்போ இந்த சட்டம் இருந்தா இந்தியாவில் யாராவது வருவாங்களா? வரமாட்டாங்க. அதனால இந்த சட்டத்தை நீக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எம்ஆர்டிபின்னா என்ன சொன்ன, யார் லாபம் அதிகமாக சம்பாதிக்கிறாங்களோ அவங்க அரசாங்க கட்டுப்பாட்டுக்குள் செயல்படுவார்கள். இந்த சட்டமும் இருந்தால் யாராவது வருவாங்களா? வரமாட்டார்கள். அதனால் இந்த சட்டத்தை என்ன பண்ணாங்க, தொண்ணூற்றி ஒண்ணுல நீக்கிட்டாங்க. அப்புறம் தான் இதுக்கு என்ன பண்ணாங்க, ஒரு புது ஆணையம்னு சொல்லி ஒரு பேர் போட்டு என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஓப்பன் பண்ணாங்க. அப்போ இந்தவோ இதுவும் நீக்கப்பட்டது. அதனால் இப்போ எல்லா ஃபாரின் கம்பெனிஸும் என்ன பண்ணலாம், இந்தியாவில் வந்து முதலீடு போடலாம். அப்போ இந்தியாவுக்கு லாபம். அப்போ நீங்கள் கேட்கலாம், சார் எல்லாமே தனியாருக்கு வித்துட்டோம் அப்படின்னா அப்போ எதுக்கு தான் சார் முக்கியத்துவம் கொடுத்தாங்க? பொதுத்துறை இல்லையா சார்? பொதுத்துறை இருந்தது. தொண்ணூற்றி ஒன்றுக்கு அப்புறம் பொதுத்துறையாக காணப்பட்டது அட்டாமிக் எனர்ஜி மற்றும் ரயில்வே. இன்னைக்கு கேட்கலாம், சார் ரயில்வே இப்போ இல்லையே சார், ரயில்வே இப்போ பிரைவேடைசேஷன் ஆயிடுச்சே சார். கரெக்ட். அப்போ தொண்ணூற்றி ஒன்றுக்கு அப்புறம் நான் சொல்றது அட்டாமிக் எனர்ஜியும் ரயில்வேவும். இப்போ அட் ப்ரெசென்ட்ல எடுத்துக்கிட்டானா நீ கட்டாயம் என்ன கிடையாது, ரயில்வே தனியார் மயம் பண்ணிட்டாங்க, அதனால அதை சொல்ல முடியாது. அப்போ அட்டாமிக் எனர்ஜி மட்டும்தான் சொல்ல முடியும். இந்த அட்டாமிக் எனர்ஜி ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கமிஷன் அதை ஞாபகம் வச்சுக்கும். மிச்சம் எல்லாத்தையுமே நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, தனியார் மயம் படுத்தி விட்டார்கள். அப்போ நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் ஒன்று ஒன்றும் கொடுத்துருக்கான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு அப்புறம் அட்டாமிக் எனர்ஜி, ரயில்வே, சுரங்கம்னு கொடுத்துருப்பான். சுரங்கம்னா மைனிங், மூணு கொடுத்துருப்பாங்கப்பா. இந்த மூணு மட்டும் தான் வந்து கவர்மெண்ட் கிட்ட இருந்தது, பிரைவேட் செக்டார் கிட்ட இருந்ததுன்னு கொடுத்துருப்பான். சில புக்கில் ஃபர்ஸ்ட் ரெண்டு தான் கொடுத்துருப்பான், சுரங்கம் கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ எல்லாமே போயிடுச்சு. அட்டாமிக் எனர்ஜி மட்டும் தான் என்ன இருக்குது இப்போதைக்கு. இப்போதைக்கு அட்டாமிக் எனர்ஜி மட்டும் தான் என்னவா இருக்குது நம்ம கிட்ட, பப்ளிக் செக்டார் கிட்ட இருக்குது. மிச்சம் எல்லாம் பிரைவேட் செக்டர் கிட்ட என்ன ஆயிடுச்சு, இது ரெண்டும் மாறி போயிடுச்சு.
அப்போது தொண்ணூற்றி ஒன்று கொள்கை ரொம்ப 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 முக்கியமானது. அதே மாதிரி இந்தியாவில் சில இண்டஸ்ட்ரீஸை நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு உரிமம் வாங்கணும், லைசன்ஸ் கட்டாயம் வாங்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தீப்பெட்டி மேட்ச் பாக்ஸ் இண்டஸ்ட்ரி ஓப்பன் பண்ணணுமா, இல்லை ஃபயர் கிராஃப்ட் ஒர்க்கு வெடி வெடிக்கிறோம் தெரியுமா தீபாவளி, அந்த வெடி வெடிக்கிறோமா, அப்போ என்ன பண்ணணும், உரிமம் லைசன்ஸ் வாங்கணும். ஏதாவது ரசாயன இண்டஸ்ட்ரி உற்பத்தி செய்கிறோம், கெமிக்கல் ஃபேக்ட்ரி உற்பத்தி செய்கிறோம்னா அப்போ உரிமம் வாங்கணும். ஆல்கஹால், சிகரெட் மற்றும் பீடி இண்டஸ்ட்ரி ஏதாவது ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இந்தியாவிடம் கட்டாயம் நம்ம என்ன பண்ணணும், உரிமம் வாங்கணும். டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ் ஏதாவது வாங்கணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட என்ன பண்ணணும், உரிமம் வாங்க வேண்டும். அப்போ வெடிக்கக்கூடியது எக்ஸ்ப்ளோசர் ஏதாவது இருந்தாலும் நம்ம உரிமம் வாங்கணும். அப்போ சில விஷயங்களை பொறுத்தவரை இந்தியாவில் நம்ம உற்பத்தி செய்யணும், ஓப்பன் பண்ணணும்னா உரிமம் வாங்கணும். ஆபத்து தரக்கூடிய எல்லாத்துக்கும் உரிமம் வாங்கணும்ப்பா, அவ்வளோதான்ப்பா. நார்மலாக இருக்கக்கூடிய இதுக்கும் வாங்கணும் அவசியம் கிடையாது. ஆபத்து தரக்கூடிய இண்டஸ்ட்ரி இப்போ திடீர்னு பார்த்தோன்னா வெளிநாட்டிலேருந்து ஒரு ஆள்கள் வந்து இங்கே நாங்கள் என்ன பண்ண போகிறோம், ஃபெஸ்டிவல் நல்லா கொண்டாடுறீங்க இந்தியாவில், அதனால் தீபாவளி ஃபெஸ்டிவல் எந்த ஃபெஸ்டிவல் இருந்தாலும் வெடி வெடிக்கிறீங்க, அதனால் வெடி வெடிக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் நாங்கள் என்ன பண்ண போகிறோம், ஓப்பன் பண்ணுறோம்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோமே, அப்போ அவங்க உரிமம் வாங்கணும். சரியா? நல்லா ஞாபகம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஃபயர் கிராஃப்ட் ஒர்க் எங்கே பண்ணுறாங்க, தமிழகத்தில் எங்கே பண்ணுறாங்க, சிவகாசி. சிவகாசியில் பண்ணுறாங்க, ஞாபகம் இருக்கா? சிவகாசியை குட்டி ஜப்பான் அப்படின்னு சொன்னது யாரு? இதெல்லாம் நம்மளுக்கு கொஷின். நம்ம ரிவிஷன் கிளாஸ் தான் போயிட்டு இருக்கு, எக்கச்சக்கமாக ரிவிஷன் பண்றோம். சிவகாசியை லிட்டில் ஜப்பான் சொன்னது யாரு? ஜவஹர்லால் நேரு. பா ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு தான் என்ன பண்ணாரு, குட்டி ஜப்பான், அதான் என்னது சிவகாசின்னு சொன்னாரு. அப்போ ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. வேலூர், வாணியம்பாடி, அதுக்கப்புறம் ஆம்பூர், இது எல்லாத்துக்கும் என்னது லெதர் இண்டஸ்ட்ரி, லெதர் நல்லா உற்பத்தி செய்கிறாங்க. அப்போ லெதர் செய்யக்கூடியது என்னது, வேலூர், ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கிரைண்டர் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், கிரைண்டர், மோட்டார் பம்பு, அந்த இது எல்லாமே வந்து கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்ல பண்றாங்க. இந்தியாவில் தமிழ்நாட்டை தான் என்னன்னு சொல்றாங்க, நூலன் கிண்ணம். நூலோட கிண்ணம், நூல் அதிகமாக தயாரிக்கக்கூடியது எங்க, தமிழகத்தில் அதிக அளவு செய்யறோம் நூல்களை. அப்ப நம்ம சொல்லலாம் கரூர். கரூர்ல தான் என்ன பண்றாங்க, பஸ் பாடி இருக்குல்ல, பஸ் பார்ட்ஸ், பஸ் போகுதுல, அந்த பஸ்ஸோட மேல்பாடு முழுவதும் என்ன பண்றாங்க, கரூர்ல பண்றாங்க. அதே கரூர்ல தான் தமிழகத்துல என்ன பண்றாங்க, இந்த இண்டஸ்ட்ரியில என்ன பண்றாங்க, கரூர்ல என்ன பண்றாங்க, பேப்பர். ரொம்ப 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 முக்கியமானது காகிதபுரம். காகிதபுரத்துல பேப்பர் இண்டஸ்ட்ரி வந்துதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது காகிதபுரம். காகிதபுரத்துல தான் என்ன வந்தது, இண்டஸ்ட்ரீஸ் ஓப்பன் ஆச்சு.
சரியா? ரொம்ப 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 முக்கியமான காகிதபுரம் ஞாபகம் வச்சுக்கோ. அப்புறம் காஞ்சிபுரம், அதை ஞாபகம் வச்சுக்கோ. சரியா? காஞ்சிபுரம் அதை ஞாபகம் வச்சுக்கோ. காகிதபுரம், காஞ்சிபுரம் இது ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோ. பேப்பர் சிவகாசி, லிட்டில் ஜப்பான், ஜவஹர்லால் நேரு பட்டாசு. கோயம்புத்தூர்ல என்னது கிரைண்டரு, அதுக்கப்புறம் மோட்டார் சம்மந்தப்பட்ட பைப்புகள் அதெல்லாமே வந்து கோயம்புத்தூர், அதை ஞாபகம் வச்சுக்கோ. கரூரில் பஸ் பாடி மேக்கிங் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பேப்பர் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோ. வேலூர், ராணிப்பேட்டு, ஆம்பூர் இதெல்லாம் லெதர் பண்ணுறாங்க, லெதர், அதனால் லெதர் ஞாபகம் வச்சுக்கோ. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியம், தமிழகத்தின் நுழைவாயில்னு அழைக்கப்படுவது கேட்வே ஆஃப் தமிழ்நாடு, தூத்துக்குடி. அப்ப கேட்வே ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்றாங்க தூத்துக்குடி. தூத்துக்குடியில தான் அதிக அளவு ரசாயன உற்பத்தியும் செய்யப்படுகிறது. சென்னைக்கு அடுத்தபடி தூத்துக்குடி செய்யப்படுகிறது. அப்ப இந்தியாவின் நுழைவாயில் எதுன்னு கேட்டால் நீ சொல்லிடலாம், மும்பை சொல்லிடலாம், அகமதாபாத் சொல்லிடலாம். அப்போ தமிழகத்தின் நுழைவாயில் அழைக்கப்படுவதுன்னு கேட்டால் என்ன சொன்னோம்? தூத்துக்குடி, ஞாபகம் வச்சுக்கோ. அப்ப இது எல்லாமே நம்ம சைமன்டேனியஸா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கணும், படிச்சுக்கிட்டு இருக்கணும். வேற வழி இல்லை, சைமன்டேனியஸா. இப்போ கோழி பண்ணை அதிகமாங்கிறது நாமக்கல். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடியதுல பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க அழகா, அதை ஃபுல்லாத்தையும் நம்ம படிச்சுக்கிட்டோம்னா மேட்சில் கேட்கலாம். சரியா? அதுக்கப்புறம் என்ன கேட்கலாம், ஈரோடு மஞ்சள் உற்பத்தி அதிகமாக இருக்குது, அந்த மாதிரி கூட நம்மளுக்கு என்ன பண்ணலாம், கொஷின் ரைஸ் அவுட் பண்ணலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோ. சிறப்பு பொருளாதார மண்டலத்தை அடுத்து எங்கெங்கெல்லாம் இருக்குன்றதோ பாக்ஸில் கொடுத்துருக்காங்க, அதையும் நீ என்ன பண்ணு, ஓவராலாக ஒரு வியூவாக பார்த்து வச்சுக்கோ. Start up scheme, stand up scheme, சரியா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை என்ன பண்ணா புக்கில் கொடுத்துருக்காங்க. சரியா? வேலை வாய்ப்பு உருவாக்க வேண்டும், ஜென்ரேஷன் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட்டு, அதோட வெல்த் கிரிட்டிசைஸ் எல்லாம் பண்ணி என்ன பண்ணாங்க, அரசாங்கம் ஸ்டார்ட் அப் ஸ்கீம் அறிமுகம் செய்தார்கள் பதினாறு ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினாறு. இது முக்கியமானது. ஸ்டாண்ட் அப் எல்லாருக்குமே தெரியும், அது என்னது, லோன் வழங்கக்கூடியது. லோன் பத்து லட்சத்திலிருந்து ஒரு கோடி ரூபாய் அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் என்ன பண்ணணும், ஒரு எஸ்சி அல்லது எஸ்டிக்கு என்ன பண்ணணும், கொடுக்க வேண்டும். கட்டாயமாக ஒரு பெண்களுக்கு கொடுத்துருவாங்க. இதுவும் முக்கியம். இதோட உருவாக்கப்பட்ட ஆண்டு முக்கியம். நல்லவர். Start up, stand up, start up பதினாறு ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினாறு, ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் அப் அப்படின்னா அஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினாறு. அப்போ இது வந்து வேலை வாய்ப்புக்காகவும் ப்ரொமோஷன்ஸுக்காகவும் எல்லாத்துக்காகவும் உருவாக்கப்பட்டது. இது லோன் உதவி கொடுக்கக்கூடியது. கட்டாயமாக பத்திலிருந்து ஒரு கோடி கட்டாயம் எஸ்சி எஸ்டிகளுக்கு உண்டு, பெண்களுக்கு உண்டு. அப்ப இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தெரியக்கூடியது இந்த ரெண்டு ஸ்கீம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இந்த ரெண்டு ஸ்கீம் நம்மளுக்கு என்ன பண்ண கட்டாயம் தெரியணும்.
அதுக்கப்புறம் லேண்டு சிஸ்டம், இது ரொம்ப முக்கியமானது. இந்தியாவில் நில உரிமை முறை. இப்போ நம்ம வேகமாக ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கோம் ஐயா. வேகமாக நம்ம என்ன பண்ணுறோம், இண்டஸ்ட்ரீஸை கடகடன்னு ரிவிஷன் பண்ண இப்போ முறைகளை கட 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 நம்ம என்ன பண்ண போகிறோம், ரிவிஷன் பண்ண போகிறோம். ஜமீன்தார் முறை. ஜமீன்தார் முறை ரொம்ப முக்கியமானதை. இதை கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணில் கான்வாலிஸ் பிரபு. அப்ப கான்வாலிஸ் பிரபு என்ன பண்ணாரு, ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணுல கொண்டு வந்தார். அப்ப பத்துல பதினொன்னுல பத்து கொடுத்துடணும் உற்பத்தியில. அப்ப கான்வாலிஸ் பிரபு நிலையான நில உரிமை சட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார். அப்போ பதினொன்னுல பத்து பங்கு என்ன பண்ணணும், கொடுத்துடணும். அப்ப கான்வாலிஸ் ஜமீன்தார் முறையை அறிமுகம் செய்ய கான்வாலிஸுக்கு உதவி செய்தவர் யார்? இது நம்மளுக்கு என்ன பண்ணலாம், ஒரு கொஸ்டின் என்ன பண்ணலாம், கேட்கலாம். ஜான் ஷோர்ஸ். ஜமீன்தாரி முறையை கான்வாலிஸ் அறிமுகம் செய்வதற்கு உதவி செய்தவர். சரியா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோப்பா, ரொம்ப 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 முக்கியமான ஜான் சோர்ஸ் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணு. இங்கிலீஷ்ல இருக்கும் பாரு, பெர்மனன்ட் செட்டில்மெண்ட் ஆக்ட். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரியா, பெர்மனன்ட் செட்டில்மெண்ட் ஆக்ட். ஜமீன்தாரி முறைன்னா ஒன்றும் கிடையாதுப்பா. இது விவசாய பூமி, சரியா, இது பிரிட்டிஷ் கவர்மெண்ட். நடுவுல ஒரு ஆள் இருக்கிறது என்னது, ஜமீன்தார். நிலத்தில் இருக்கக்கூடிய உற்பத்தியை முழுமையாக முடிவு செய்பவர் ஜமீன்தார். ஜமீன்தார் தான் நிலத்துக்கும் ஓனர். அப்ப இந்த லேண்டோட ஓனர் யார் சார், ஓனர் யார் சார்னு கேட்டா ஜமீன்தார். அப்ப ஜமீன்தார் என்ன சொல்றாரோ அதுதான் இவங்க கேட்கணும். அப்ப இவர்களுக்கு நிலத்தில் விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு முக்கியமே கிடையாது. அப்ப இவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படலாம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. அப்ப அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா பிரிட்டிஷ் என்ன பண்ணுவாங்க, இவங்க பிரிட்டிஷ் கிட்ட கொடுத்துருவார்கள். சரியா, ஞாபகம் வச்சுக்கோ. அப்ப ஜமீன்தாரி முறை என்னென்ன பகுதியில் முதலில் அறிமுகம் செய்யப்பட்டது என்றால் பீகார், பெங்கால், வாரணாசி. மெயினா இருக்கக்கூடிய பகுதி மட்டும் கொடுத்துருக்க, பீகார், பெங்கால், வாரணாசி. சரி, ஞாபகம் வச்சுக்கோ. மகள்வாரி முறை இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து என்னது, மகள்வாரி முறை. மகள்வாரி முறை நம்ம எல்லாருக்குமே தெரியும். மகள்வாரி முறையை அறிமுகம் செய்தது யாரு, வில்லியம் பெண்டிங். ரொம்ப ரொம்ப முக்கியமானது வில்லியம் பென்டிக். வில்லியம் பென்டிக் என்ன பண்ணாரு, மகள்வாரி முறையை கொண்டு வந்தார். சரியா, மகள்வாரி முறையை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இல்லை. மேஜரான விஷயம் என்ன அப்படின்னா, இது பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு, இது லேண்டு, விவசாயிகள். விவசாயங்கள் இருக்கக்கூடியதுல ஒரே ஒரு ஹெட் இருப்பார் தலைவர். நிலத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி இங்க வந்துடும், இவர் அரசாங்கத்துக்கு கொடுத்துருவார். அப்ப நிலத்துக்கு உரிமையாளர்கள் யாருன்னு பார்த்தோன்னா அவங்க தான். ஆனா அவங்களுக்கு நடுவுல அவங்க கிராமத்திலிருந்து ஒரு தலைவர் இருப்பார். எல்லாரும் நிலத்தின் வருமானத்தை வரியை கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுத்துருவாங்க. இங்க என்ன பண்ணுவாங்க, இங்க கொடுத்து விடுவார்கள். சரியா? மெயினா நீ தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, வில்லேஜில் இருக்கக்கூடிய ஹெட்மேனுன்னு ஒரு ஆள் இருந்தார், கலெக்ட் பண்ணக்கூடியவர். சரியா? அப்போ லேண்டில் வரக்கூடிய எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஊர் தலைவர்கிட்ட கொடுத்துருவாங்க, ஹெட்மேன் கிட்ட. அந்த ஹெட்மேன் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கட்டிடுவார். ஆரம்பத்தில் எவ்வளவு வரி விதிக்கப்பட்டது என்றால் மூணில் இரண்டு பங்கு விதிக்கப்பட்டது. அதுக்கப்புறமா வில்லியம் பெண்டிங் என்ன மாத்திராரு, பாதிக்கு பாதியா ஐம்பது சதவீதம் மாத்தி விட்டார். சரியா? மகள்வாரி முறை இதுதான். நீ என்ன பண்ணணும், இதை கேர்ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும். மேஜரா மகள்வாரி முறை அறிமுகம் செய்யப்பட்டது எங்கன்னு பார்த்தோம்னா சென்ட்ரல் இந்தியா, கங்கை சமவெளி. மேஜரா மேஜரா மகள்வாரி முறையை அறிமுகம் செய்த பகுதிகள் மத்திய இந்தியா மற்றும் கங்கை சமவெளியில் அறிமுகம் செய்தார்கள். வில்லியம் பென்டிக் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு லேண்டுக்கு ஓனர், அங்க இருக்கக்கூடிய உரிமையாளர்கள் அவர்கள் எல்லாம் காசை கலெக்ட் பண்ணி பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டே கொடுத்துருவாங்க. அதான் மகள்வரி முறை, அவ்வளவுதான். ஐம்பது சதவீதம் வில்லியம் பெண்டிங் அப்போ என்ன பண்ணார், மாத்திட்டார். தொடக்கத்தில் பண்ணும்போது மூணில் இரண்டு பங்கு உற்பத்தி என்ன பண்ணணும், கொடுக்கணும் ஆரம்பத்தில், பிகினிங்ல. அப்புறம் லேண்ட் இருக்குன்னா முக்கால்வாசி கொடுத்துடணும், வேற ஒன்றும் கிடையாது வழி. ரயத்வாரி முறை, ரயத்வாரி முறை ஒன்றும் கிடையாது. நிலத்துக்கு சொந்தக்காரர்கள் விவசாயிகளே நேரா பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு செலுத்துவது. அப்ப இது ஒரு நல்ல முறையா சார். இது விவசாயிகள் தான் நிலத்துக்கு உரிமையாளர்களே. அப்ப அவர்கள் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு என்ன பண்ணா போதும், நேரா வரி செலுத்தினா போதுமாச்சே சார், நல்ல முறையாச்சே. யார் சார் கொண்டு வந்தது? தாமஸ் மன்றோ கொண்டு வந்தார். அப்போ மகள்வாரி முறையை கொண்டு வந்தவர் வில்லியம் பெண்டிங், ரயத்வாரி முறையை கொண்டு வந்தவர் தாமஸ் மன்றோ. அப்ப தாமஸ் மன்றோ என்ன பண்ணாரு, கொண்டு வந்தார் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு. சரியா? அங்கே முப்பத்தி மூணுன்னு இருக்கும், நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோ, அதில் தப்பு. நான் கொடுக்குற வருஷம் கரெக்டாக கொடுத்துருப்போம். அப்போது தாமஸ் மன்றோ என்ன பண்ணுறாரு, நிலத்துக்கு உரிமையாளர்கள் விவசாயிகளே, அவர்களே என்ன பண்ணலாம், பிரிட்டிஷிடம் கட்டலாம் அப்படின்னு கொடுத்துட்றார். இந்த ரயத்துவாரி முறை முதல் முதல்ல எல்லாத்துலேயும் அறிமுகம் செய்தது எங்கன்னு பார்த்தோம்னா மெட்ராஸ் போன்ற பகுதி.
ரொம்ப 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 முக்கியமான கொஷின். சரியா? ரொம்ப முக்கியமான கொஷின். அப்போ ரயத்வாரி முறை விவசாயிகளுக்கானது. விவசாயிகள் தான் நிலத்தின் உரிமையாளர்கள். அறிமுகம் செய்த பகுதியில் முதலில் எங்கே? மெட்ராஸ் பகுதி. எல்லாமே நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சி கொஷின். சுதந்திரம் வாங்கியதுக்கு பிறகும் இம்முறையானது பின்பற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு காலகட்டம் வரைக்கும் பின்பற்றப்பட்டது. அப்போ இந்த ரயத்வாரி, ரயத்வாரி என்றாலே விவசாயிகள். இப்போ விவசாயிகளுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அப்போ மூணு விஷயம். ஜமீன்தாரி முறையை பொறுத்த வரைக்கும் ஜமீன்தார் தான் லேண்டோட ஓனர். இப்போ நம்ம அழகாக என்ன பண்ணுவோம்? டேப்லரைசேஷன் பண்ணுவோமா? ஜமீன்தாரி முறை, மகள்வாரி முறை, ரயத்வாரி முறை. இங்கே ஜமீன்தார் தான் லேண்டோட ஓனர். அப்போ லேண்டுக்கு ஓனர் யார்? ஜமீன்தார். இங்கே லேண்டோட ஓனர் விவசாயிகள் தான். இங்கே லேண்டோட ஓனர் விவசாயிகள் தான். இங்கே நிலத்தில் உரிமை விவசாயிகளுக்கு கிடையாது. ஆனால் இங்கே நிலத்தில் உரிமை இருக்குது, ஹெட்மேன் கலெக்ட் பண்ணுவார். இங்கே நிலத்தில் விவசாயிகளுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது, நேராக கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டிடுவாங்க. இங்கே ஹெட்மேன் கட்டுவார், இங்கே ஜமீன்தார்கள் தான் கட்டுவார்கள். இந்த இடைத்தரையில் இருக்கக்கூடிய ஜமீன்தாரை இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஒழித்து விட்டார்கள். The abolition of Intermediatical Act, இடைத்தரகர்கள் ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் கொண்டு வரப்பட்டது. இடைத்தரகர்கள் ஒழிப்பு சட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டதுன்னு ஒரு கொஷின் கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அபாலிஷன் ஆஃப் இன்டர்மீடியட்டிக்கல் ஆக்ட் ஞாபகம் வச்சுக்கும். அப்போ இந்த இடைத்தரகர்களாக ஒழிக்கப்பட்டது. இந்த முறை இப்போ கிடையாது. இதுக்கு இன்னொரு பேர் என்னது? பெர்மனன்ட் செட்டில்மெண்ட் ஆக்ட், நிலையான நில வரி. சரியா? அதுக்கப்புறம் மகள்வாரி முறையை பொறுத்த வரைக்கும் யார் அறிமுகம் செஞ்சா? வில்லியம் பென்டிக். இது அறிமுகம் செஞ்சவர் கார்ன்வாலிஸ் பிரபு. அதுக்கப்புறம் ரயத்வாரி முறையை அறிமுகம் செஞ்சவர் தாமஸ் மன்ரோ. ஞாபகம் வச்சுக்கோ. இங்கே கொடுத்துருக்காங்க பார், ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் தமிழ்நாடு, அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா, குஜராத். அப்போ நம்மளுக்கு ரயத்வாரி முறையை முதன் முதல் அறிமுகம் செஞ்சது தமிழ்நாடு. அதை ஞாபகம் வச்சுக்கோ. மெட்ராஸ் பகுதி மெயினாக நம்மளுக்கு தெரியக்கூடிய விஷயம் அதான். இப்போ இண்டஸ்ட்ரீஸ் எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா தெளிவாக தெரியும் என்ன பண்ணோம், நம்ம கரெக்ட் கேர்ஃபுல்லாக என்ன பண்ணோம் பார்த்துக்கணும். இங்கே ஒரு ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு முக்கிய முக்கியமானது BEL, Bharat Heavy Electrical Limited, Tiruchirappalli. இது ரொம்ப முக்கியமானது. எது இதெல்லாம் முக்கியமோ நான் அதை எனக்கு என்ன பண்ணுறேன், உனக்கு இன்டிமேஷன் பண்ணுறேன். அதுக்கடுத்து இன்டர்நேஷ்னல் Fair leather centre எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்குது. இது நம்மளுக்கு மிக முக்கியமான ஒன்று. Avadi industrial estate was establish, இது ரொம்ப முக்கியமானது ஆவடி. இது சேலம் ஸ்டீல் பிளான்ட் எப்போ உருவாக்கப்பட்டது சேலம்ல, இது மிக முக்கியமானது. எது எதெல்லாம் நம்ம முக்கியம் பண்ணுறோம் அது முக்கியம். இன்டகிரேட் கோச் ஃபேக்டரி சென்னை, அது முக்கியமானது. சரியா? இன்டகிரேட் கோச் ஃபேக்டரி நம்மளுக்கு ரொம்ப முக்கியம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, அது கரெக்ட். பெல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பெல் இதெல்லாம் எப்போ உருவாக்கப்பட்டது? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். ஐசிஎஃப்ஓ பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் லிமிடெடும் இந்த ஆவடி அரமெண்டிக், ஆவடின்னு முதல்ல வந்து ஹெவி அரமெண்டிக் இருந்தது. சரியா? இப்போ இந்த வருஷத்தை பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சம்திங் கொடுத்துருக்காங்களே, எல்லாமே second five year plan. Second five year plan எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது? இண்டஸ்ட்ரீஸ். அப்ப கனரக தொழிற்சாலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ரொம்ப முக்கியம். அதனால தான் இண்டஸ்ட்ரீஸ் நிறைய என்னாச்சு இந்தியாவில் உருமாறியது. சேலம் ஸ்டீல் பிளான்ட் பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, இது முக்கியமானது. இப்போ இது எந்த இண்டஸ்ட்ரியெல்லாம் ரொம்ப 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 முக்கியமோ அதை எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், உனக்கு மார்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் ஃபேர் லெதர், லெதர்னா சார் வேலூர் தானே சொன்னீங்க, வேலூர் தானே சார் நினச்சிக்க கூடாது. லெதரை பொறுத்த வரைக்கும் சென்னை ஞாபகம் வச்சுக்கோ. சரியா? அந்த ஆராய்ச்சி மையம் எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. பிரிட்டிஷ் காலனித்துவத்தில் நம்ம எல்லாரோட கட்டுப்பாடும் இருந்தோம். ஆனால் பிரிட்டிஷ் கவர்மெண்டால் அதிகமான இண்டஸ்ட்ரீஸ் உருவாச்சு. பேப்பர் இண்டஸ்ட்ரி அங்கே தான் உருவாச்சு, ஞாபகம் வச்சுக்கோ. சரியா? அப்போ பிரிட்டிஷ் காலனித்துவத்தில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நிறைய இண்டஸ்ட்ரீஸை ஜென்ரேட் பண்ணியிருக்கோம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ணியிருக்கோம், முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ரிவிஷன் கொடுக்க முடியுமோ இண்டஸ்ட்ரீஸை இந்தியாவை தமிழ்நாடு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அடுத்த வீடியோவில் இன்னும் சிறந்த டாப்பிக்கை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.